தோல்வி பெறுவதை வெற்றி பெற செய்யலாம். அந்த ஒற்றுமை நம்ம என்று வருகிறதோ, வாணியர் தலைமை கூறுகின்றவர்களுக்கு தான் எங்களது வாக்கு என்பது எல்லோரும் தமிழகத்தில் உள்ள அனைத்து வாணியர்களும் அந்த சபதத்தை ஏற்றுவிட்டால் நாம் கண்டிப்பாக நமது லட்சியத்தை அடைய முடியும். அந்த உணர்ச்சியை ஊண்டுவதற்காக இனிமேல் மாநாடு நடத்துவதற்கு பதிலாக நான் ஒரு திட்டத்தை மனதிலே தீட்டியிருக்கின்றேன். அதை நமது இளைஞர் பேரவைத் தலைவர் சங்கர்ராஜ் நடத்தி தர வேண்டும் என்பது இந்த இடத்தில் நான் அவருக்கு இடுகின்ற கட்டளையாக சொல்கின்றேன். ஒரு பெரிய மராத்தான், வாணிய இளைஞர் மராத்தான், சென்னையிலே பதினையாயிரத்திலிருந்து இருபதனாயிரம் வாணிய இளைஞர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து கொண்டு வந்து பத்து கிலோமீட்டர் அவர்களை ஓடவிட்டு, யார் இவர்கள், எதற்காக ஓடுகின்றார்கள், இவர்கள் கொள்கை என்ன, இவர்கள் லட்சியம் என்ன, ஏன் இவர்கள் இவ்வளவு தூரம் பாடுபடுகின்றார்கள் என்பதை அனைத்து அரசியல்வாதிகளுக்கும், அனைத்து ஆளுங்கட்சியில் உள்ளவர்களுக்கும், அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் தெரிய வைத்து, ஆ வாணியர் என்கின்ற இவ்வளவு துடிப்பு மிக்க கூட்டம் இருக்கின்றதா, ஓ இவர்கள் வாக்குகள் நமக்கு தேவை, இவர்கள் வாக்குகள் நாம் இருந்தால் தான் அடுத்த தேர்தலில் நாம் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் மனதிலே ஊட்டுவதற்கு அந்த நிகழ்ச்சியை மிகச்சிறந்த முறையில் நடத்தி தர சங்கர்ராஜ் அவர்களுக்கு நான் கட்டளையிடுகின்றேன். அவர் செய்வதற்கு இன்று உறுதியளிக்க வேண்டும். நாங்கள் பின்னாடி நிற்கின்றோம். உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும், பொருளாதார உதவியா இருந்தாலும் சரி, அனைத்து மாவட்டத்தை ஒருங்கிணைத்து தருவதாக இருந்தாலும் சரி செய்கின்றேன். அதற்கு நமது மிகச்சிறந்த தளபதியான திரு செல்வம் இருக்கிறார். அவர் நினைத்தால் கண்டிப்பாக இது கூட இருந்து செய்ய முடியும். நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை செய்து கொடுத்து தமிழ்நாடு வாணியர்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வசந்தத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் தீர்த்து நம் இனம், நம் வருங்கால சந்ததியினர் தலை நிமிர்ந்து வாழ நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். இதற்கு மேல் பேசுவதற்கு நாம் ரத்தத்திலே ஒரு கொதிப்பு வருகின்றது. ஏனென்றால் நம் இனம் இன்னும் மேலே வரவில்லையே, வரலாறு படைத்த வாணியர் இனம் இன்று இப்படி இருக்கின்றது என்று கேட்கும் நினைக்கும் பொழுது மனமெல்லாம் கொதிக்கின்றது. ஆகவே இந்த இதை டிசம்பர் மாதம், நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தில் மிக பிரம்மாண்டமாக கூடிய சீக்கிரம் தமிழகத்தில் தேர்தல் வரும். அந்த தேர்தலிலே வாணியர்களை ஓட்டுக்காகத்தான் நம்மிடம் பொங்க வேண்டும். அன்று நமது கொள்கைகளை, நமது அனைத்து இதுகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியும். அதை நிறைவேற்றிய தீர்வோம் என்று நீங்கள் சபதம் ஏற்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.